வில்லுக்குறி அருகே மிஸ்டுகால் மூலம் மலர்ந்த காதலால் இளம்பெண்ணை கரம்பிடித்த வாலிபர் போலீசில் தஞ்சம். கன்னியாகுமரி மாவட்டம் வில்லுக்குறி அருகேயுள்ள குதிரைப்பந்திவிளை பகுதியைச் சேர்ந்தவர் சுரேஷ், வயது 33. இவர் நாகர்கோவில் மாநகராட்சி தூய்மை இந்தியா திட்டத்தில் டிரைவராக பணிபுரிந்து வருகிறார். இவருக்கு கடந்த சில மாதங்களுக்கு முன் செல்போனில் ஒரு மிஸ்டு கால் வந்துள்ளது. பின்னர் மிஸ்டு கால் வந்த அந்த எண்ணிற்கு திருப்பி அழைத்த போது, எதிர்முனையில் பேசிய இளம்பெண், தான் தேனி மாவட்டத்தை சேர்ந்த கவுரி என்றும், தவறுதலாக போன் வந்தது மன்னித்து விடுங்கள் எனவும் கூறியுள்ளார். உடனே அந்த பெண்ணின் குரலை கேட்டு மனதை பறி கொடுத்த சுரேஷ் மீண்டும் அந்த பெண்ணுக்கு போன் செய்துள்ளார். அப்போது இருவரும் மனம் விட்டு பேசியுள்ளனர். இதில் அவர்களுக்கிடையே காதல் மலர்ந்துள்ளது. இந்த நிலையில் கடந்த வாரம் தேனி சென்ற சுரேஷ் காதலியை நேரில் சந்தித்துள்ளார். அப்போது இருவரும் அங்குள்ள ஒரு கோவிலில் வைத்து மாலை மாற்றி திருமணம் செய்து கொண்டனர். பின்னர் கவுரி சுரேஷுடன் குமரி மாவட்டம் வந்தார். இதற்கிடையே கவுரி காணாமல் போனதாக அவரது பெற்றோர் போலீஸ் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கவுரியை தேடி வந்தனர். இதனை அறிந்த கவுரி சுரேஷ் உடன் இரணியல் போலீஸ் நிலையத்தில் தஞ்சமடைந்தார். பின்னர் போலீசார் பெற்றோரை காவல் நிலையம் வரும்படி அழைத்ததின் பேரில் கவுரியின் தாய் போலீஸ் நிலையம் வந்தார். அங்கு கவுரியை தன்னுடன் வரும்படி பாச போராட்டம் நடத்தினார். ஆனால் கவுரி காதலனுடன் செல்வதில்தான் உறுதியாக இருந்தார். இதனிடையே கவுரியின் தாய் போலீஸ் நிலையத்திலேயே மயங்கி விழுந்தார். இதனால் அங்கு பரபரப்பு ஏற்பட்டது. தொடர்ந்து போலீசார் காதல் ஜோடியை சேர்த்து வைத்து அனுப்பி வைத்தனர்.